அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். இன்றைக்கி ஒரு கதை கேட்க தயாராக இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊரில் ஒரு பெரிய செல்வந்தர் இருந்தார். செல்வந்தர்னா மிகப்பெரிய செல்வந்தர். அந்த ஊர்லேயே அவருக்கு தான் செல்வம் நிறையா இருக்குது. அவருக்கு ஒரு அழகான மகள். அந்த மகளுக்கு திருமண வயது வருது. அந்த பெண்ணை வந்து திருமணம் செய்து கொடுக்கணும். அதிக செல்வமுடைய செல்வந்தனுடைய மகள் மிகவும் அழகானவள், பருவ வயதில் இருப்பவள். அப்படி இருக்கும்போது அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக ஊரில் எல்லா இளைஞர்களும் ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க. ஆனால் இந்த செல்வந்தர் என்ன சொன்னார் அப்படின்னா, எல்லார்கிட்டேயும் என்கிட்ட 3 மாடு இருக்குது. அந்த 3 மாட்டில் ஏதோ ஒரு மாடையாவது அடக்குனா அவங்களுக்கு தான் என்னுடைய பெண்ணை திருமணம் செய்து தருவேன். அது மட்டும் இல்லை, அடக்கணும்னு கூட அவசியம் இல்லை, அந்த மாட்டினுடைய வாலை தொடுபவர்கள், அந்த மாட்டோட வாலை மட்டுமாவது யாராவது தொட்டிங்கன்னா அவங்கள வெற்றியாளராக கருதி அவங்களுக்கு என்னுடைய பெண்ணை மனமாற திருமணம் செய்து தர்றேன் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு விடுறாரு. அப்படி இருக்கும்போது ஒருத்தர் வந்து ஒரு இளைஞர் அந்த செல்வந்தருடைய வீட்டுக்கு போய் நான் உங்கள் பெண்ணை திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ வாங்க, என்கிட்ட 3 மாடு இருக்குது, நீங்கள் ஏதோ ஒரு மாட்டுடைய வாலையாவது தொட்டிங்கன்னா கூட நான் வந்து உங்களுக்கு என் பெண்ணை திருமணம் செய்து தர்றேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, முதல் மாடை வந்து அவுத்து விடுறாங்க. முதல் மாடு பார்த்தா வேகமாக வருது. அது பயங்கர ஆக்ரோஷமாக இருக்குது. அதை பார்த்ததுமே இவருக்கு பயமாக, சரி இன்னும் 2 மாடு இருக்குல்ல அதை பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு முதல் மாடை விட்டுறாரு. அடுத்ததாக சரி அப்படின்ட்டு ரெண்டாவது மாடை விடுறாங்க. ரெண்டாவது மாடு விட்டால் அது முதல் மாடே பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி அதை விட பயங்கர வீரியமாக அப்படி சீறிக்கிட்டு துள்ளிக்கிட்டு வருது. அது கிட்ட கூட யாராலையும் போக முடியல. அப்புறம் எப்படி அதோட வாலை தொடுறது? சரி போ, மூணாவது மாடு இருக்குல்ல அதை பார்க்கலாம், அதை போய் பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அப்போ மூணாவது மாடை விடுறாங்க. மூணாவது மாடு எப்படி இருக்குன்னு பார்த்தா அது அப்படியே தொடக்கூட தேவையில்ல போல் நடந்து வந்தாலே விழுந்துடும். அந்த மாதிரி வந்து ரொம்ப சோம்பலாக ரொம்ப ஆரோக்கியமே இல்லாமல் அப்படியே விழுகிற நிலமையில இருக்குது. சரி இதுதான் வந்து சரியான மாடு, இதை வந்து இதோட வாலை நம்ம பிடிச்சி நம்ம வந்து வெற்றி பெற்றுலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. அப்போ பார்த்தா அந்த மாட்டுக்கு வாலே இல்லை. அச்சச்சோ அப்படின்னு அப்போ தான் நினச்சேன், நமக்கு கிடைச்ச வாய்ப்பெல்லாம் நம்ம நழுவ விட்டுட்டோமே அப்படின்னு அந்த இளைஞர் உணர்றாரு. இப்போ இதிலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, வாய்ப்பு வந்து மனிதனுக்கு ஒரு முறை தான் வரும். அது வரும்போதே பயன்படுத்திக்கிட்டோம். இது இல்லை அடுத்து, இது இல்லை அடுத்துன்னு வர்ற வாய்ப்பெல்லாம் வந்து நம்ம நழுவ விட்டுட்டே இருந்தோம்னா கடைசியில் நமக்கு தோல்வி தான் மிஞ்சும். அதனால் வாய்ப்புகளை எப்பொழுதுமே தவற விடாதீர்கள். எப்பொழுது எப்பேற்பட்ட வாய்ப்பு கிடைத்தாலும் உங்களால் முடிந்த முயற்சியை செய்து உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துங்கள். வாழ்வில் முன்னேற தயாராக இருங்கள். நன்றி. இந்த கதையை நமக்காக வழங்கியவர் தமிழ் மாமணி திரு நீலகண்டத்தமிழன் ஐயா அவர்கள். மீண்டும் வேறு ஒரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி Sivakami Shanmugasundaram, சென்னை.